நம்ம இந்தியாவில் கல்வி அனைவருக்கும் அடிப்படை வசதின்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. அதை போலவே மத்திய மாநில அரசுகள், மத்தியில் ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, அது மாநிலத்தில் ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, அடிப்படை உரிமையாக கல்வியை, அனைவருக்குமான கல்வி, அனைவருக்கும் பொதுவான கல்வி என்று சொல்கிறார்கள். நாம் அனைவரும் அப்படித்தான் இதுவரை எண்ணிக்கொண்டும் இருக்கிறோம். அனைவரும் அதை போலதான் நினைத்து கொண்டும் இருக்கிறோம். ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் கல்வி பொதுவானது என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் இந்தியாவினுடைய அடிப்படை சட்டம் என்பது எப்படி இருக்கிறது என்பதை, கல்வியில் மாத்திரம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இங்கே கூர்ந்து கவனித்தால், ஆராய்ந்து பார்த்தால், மிகவும் பயங்கரமான, ஆச்சரியமான, ஏழை எளிய மக்கள் கல்வியிலே மேம்பட முடியாத அல்லது கல்வியே கற்க முடியாத தடைகள் அதிக அளவிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற உண்மை உங்களுக்கு தெரிய வரும். அதை தெரிந்து கொள்ளவும் அதை பற்றி புரிந்து கொள்ளவும் தான் நான் இன்று மக்களாகிய உங்களோடு இன்று உரையாட ஆசைப்படுகின்றேன். பொதுவாக குழந்தைகளை பள்ளிகளுக்கு அழைத்து செல்கின்ற பொழுது, சாதாரணமாக ஒரு ஒன்னாவதுலயோ ரெண்டாவதுலயோ நம்ம கொண்டு போய் நம்ம பிள்ளைகளை சேர்க்கின்ற பொழுது, அங்கே பிள்ளைக்கு எழுத தெரியுமா, பேச தெரியுமா, என்ன சொல்லுவான் என்று ஒரு பரீட்சை வைப்பார்கள். இந்த பரீட்சைக்கு முன்னால் அவர்கள் சேருவதற்கென்று ஒரு அப்ளிகேஷன் என்று சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம், அவர்களுடைய நுழைவு பரீட்சையாக, அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்று சொல்லி நுழைவு பரீட்சையாக ஒரு பரீட்சை வைப்பார்கள். அப்படி 10 ரூபாயில அந்த அப்ளிகேஷன் பேப்பர் ஒரு தாள், அது அந்த ஒரு தாள் 10 ரூபாயில ஆரம்பிச்சு 1000 ரூபா கூட இருக்கும், 1 லட்சம் ரூபா கூட இருக்கும். அந்த கல்வி நிலையத்தினுடைய தரத்தை பொறுத்து.
அப்படி பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே 300 விதமான பரீட்சைகள் இருக்கிறது. நான் வந்து இப்ப இந்த 300ஐயும் சொன்னேன்னு சொன்னா நீங்க முழுவதுமாக இந்த வீடியோவை பார்க்கறதுக்கோ இதை கேட்கறதுக்கோ உங்களுக்கு தூக்கம் வந்துடும், தூங்கிடுவீங்க. எவ்வளவு பெரிய மர்மம் கல்வியில இருக்கு, எவ்வளவு பெரிய தடை கற்கள் தடுப்புகள் கல்வியில அரசாங்கங்கள் மூலியமாக சட்டத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்குங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி வாயிலாக மக்களை சந்திப்பதில், மக்களுக்கு தெளிவுபடுத்துவதில் நான் விருப்பம் உள்ளவனாக, ஆர்வம் உள்ளவனாக, ஒரு அரசியல் தலைவராக 40-50 ஆண்டு காலம் அரசியலிலே இருக்கின்ற பொழுது எனக்கு ஏற்பட்ட ஆதங்கத்தின் விளைவாக இங்கே உங்களோடு இதை பகிர்ந்து கொள்கிறேன். சாதாரணமாக 10வது, 11வது, 12வது, அதாவது +1 +2 நீங்க முடிச்சிட்ட உடனே அதுக்கு முன்னால ஒரு கல்வி இருக்கு. இந்த கல்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கணக்கு, அதே போல இயற்கையை பற்றி, இப்படி எல்லாத்தையும் கலந்ததாக இருக்கும். எல்லா விதமான, அதாவது மிருகங்களை பற்றி, காட்டை பற்றி, காற்றை பற்றி, கடலை பற்றி, விலங்குகளை பற்றி, இப்படி அனைத்து வகையான கணக்கு, இப்படி அனைத்து வகையான பூகோளம், சரித்திரம், இப்படி எல்லாமே இருக்கும். இப்போ வான ஆராய்ச்சி, வானவியல், எல்லா சம்பந்தப்பட்ட கல்வியும் கல்வியாக +2 வரைக்கும், அதாவது 11வது 12வது வகுப்பு வரைக்கும் கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. முடிஞ்ச உடனே இப்போ நீங்கள் எந்த படிப்பு படிக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தேர்வு செய்யுங்கிறாங்க. அப்போ இந்த படிப்பு படிக்க போகும்போது ஜீன்னு சொல்லிட்டு ஒரு joint entrance examination, central state government funded aided college, engineering இல்லைன்னா ஆர்கிடெக்டருக்கு போகணுன்னா இது முதல்ல இந்த இது எழுது, நீங்கள் எக்ஸாம் எழுதணுங்கிறாங்க. இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணாதான் இந்த மத்திய மாநில அரசுனுடைய மானியம் பெற்று நடத்தக்கூடிய கல்லூரிகள்ல உங்களை சேர்ப்பாங்க. எதுக்கு? ஒரு என்ன சொல்றது, பொறியாளராகவோ இல்லை ஒரு கட்டடத்தை பற்றி அந்த படம் வரைபவராகவோ, ஆர்கிடெக்ட்னு அதை சொல்லக்கூடிய அந்த படம் வரைபவராகவோ உங்களை சேர்க்கணும், நீங்கள் படிக்கணும்னு சொன்னால் அந்த G9 அப்படிங்கிற அந்த ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும் ஃபர்ஸ்ட்டு. இன்னொன்று வச்சுருக்காங்க, அதில் ஜி அட்வான்ஸ்டு. இது என்ன ஜி அட்வான்ஸ்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐஐடி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அவங்க வச்சுருக்காங்க. இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7 இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க. கான்பூர்ல வச்சிருக்காங்க, சென்னையில வச்சிருக்காங்க, டெல்லியில வச்சிருக்கிறாங்க, குவஹாட்டியில வச்சிருக்கிறாங்க, கோரக்பூர்ல வச்சிருக்கிறாங்க, பெங்களூர்ல வச்சிருக்காங்க, அதே மாதிரி பூனேல வச்சிருக்கிறாங்க. இப்படி 7 இடங்கள்ல வச்சிருக்கிற அந்த இதை நீங்க படிக்கணும்னா ஜி அட்வான்ஸுங்கிற ஒரு எக்ஸாம் எழுதணும். அதுக்கு பணம் கட்டணும், எல்லாம் பண்ணணும். இப்படி ஒரு எக்ஸாம். இது இல்லாம பிர்லா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு வச்சு பிட்சான்னு வச்சிருக்காரு அவரு. அந்த எக்ஸாம் எழுதுனா தான் நீங்க அவருடைய இன்ஸ்டிடியூட்ல எல்லாம் போய் சேர முடியும். அதுக்கு நீங்க பணம் கட்டி படிச்சு, அதுக்கு கோச்சிங்க்கு பணம் கட்டி, அதை கட்டி, அது எவ்வளவு முடியுமோ உங்கள்கிட்ட உங்க ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய அளவுல இந்த கல்விகள் இருக்கு. அவர் அதை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நீட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. இது என்ன? நேஷனல் எலிஜிபிலிட்டி எக்ஸாம்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க டெஸ்ட். அதாவது இந்தியா அளவுல நீங்க தேரக்கூடிய ஒரு பரீட்சை நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வைக்கிறாங்க. இதை நீட்டுன்னு சொல்றாங்க. இது எதுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மருத்துவத்துக்கு போறதுக்கு. அதுலயும் வந்து 2 இருக்கு. ஒண்ணு எம்பிபிஎஸ் போறதுக்கு இதை நீங்க எழுதி மார்க் வாங்கி அதெல்லாம் போகணும். எம்பிபிஎஸ் போயிட்டு அதுக்கு மேல நீங்க அதுல எம்டின்னு சொல்லிட்டு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு போனீங்கன்னா அதுக்கு வேற தனியா நீங்க எழுதணும். இது ஒண்ணு வச்சிருக்காங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நட்டான்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, National Aptitude Test in Architecture. திரும்பவும் இது எதுக்கு? பொறியாளர்கள்ல படம் வரைகிறவர், அதுக்கு ஒரு டெஸ்ட். அப்ப இத்தனை டெஸ்ட் முதல்ல எழுதுனது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது வச்சிருக்காங்க. அப்புறம் ஒண்ணு வச்சிருக்காங்க, கால்ட்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Law Administration Test, national level entrance எக்ஸாம்ங்கிறாங்க. அதாவது வந்து இந்தியா அளவுல நீங்க லா காலேஜ்ல, அதாவது வந்து சட்ட கல்லூரிகள்ல படிக்கணும்னா இந்த எக்ஸாம் வேற நீங்க எழுதணும். அது முன்ன அதுக்கப்புறம் ஒண்ணு வச்சிருக்காங்க, எலைட்னு வச்சுட்டு AILET எலைட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த இன்ஸ்டிடியூஷன் அது என்ன சொல்றாங்க, All India Law Entrance Test Delhi யூனிவர்சிட்டியில நீங்க படிக்கணும்னா, இந்த லாவை டெல்லி யூனிவர்சிட்டியில, இந்த சட்டத்தை போய் டெல்லி யூனிவர்சிட்டியில நீங்க படிக்கணும்னா அதுக்கு தனியா நீங்க போய் இங்க நீங்க தனியா படிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, LSATன்னு வச்சிருக்காங்க. இது ஒண்ணு லா ஸ்கூல். இந்த டெஸ்ட் இந்தியாவுக்கும் வெளி ஊர்களுக்கு நீங்க போறதுக்காக இது வேற தனியா வச்சு இதை வேற நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் NRRT, National Institute of Fashion Technology, இந்த சட்டை துணிமணி தைக்கிறோம்ல இப்ப நீங்க கோட்டு பேண்ட்டு இதெல்லாம் தைக்கிறதுக்கு சரி வேற வழி இல்லப்பா, நான் இப்படி பெரிய படிப்பு எல்லாம் என்னால் படிக்க முடியாது, போக முடியாது, ஏதோ ஒரு டெய்லரிங்காவது படிச்சு சட்டை துணிமணியாவது தச்சு எப்படியோ போட்டுக்கிட்டு பொழைச்சிக்கிறேன், அப்புறம் ஒரு மிஷினை கிஷினை வாங்கி வச்சு தச்சுக்கிறேன்ப்பா, அப்போ ஒரு பேஷன் டெக்னாலஜி போய் படிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்க ஊர் பக்கத்துல போயிடலான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதையும் நீங்க சும்மா போய் எங்கேயும் பேஷன் டெக்னாலஜி எல்லாம் படிக்க முடியாது. அப்ப அந்த இதையும் அதையும் அப்படி பண்ணிட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா National Council for Hotel Management. சரியப்பா ஒரு ஹோட்டல்லையாவது போய் ஏதாவது வேலை வெட்டி செஞ்சு பொழைச்சிக்கலாம்னு பார்த்தா அங்கேயும் போக முடியாது. அதுக்கும் ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சுக்கிறாங்க. இப்படி நீங்க தொட்டதுக்கெல்லாம் நான் இது வரைக்கும் ஒரு 10 சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, மொத்தம் 300 இருக்கு. நான் இந்த 300ஐயும் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் ஆகும். இந்த 300 சம்பந்தமாகவும் விரிவா நம்ம பேசணும்னா ஒரு 100 எபிசோடு நீங்க வந்து சீரியல் பார்க்குற மாதிரி என்னுடைய இதை வந்து தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியது இருக்கும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்மளை ஆளுகின்ற அரசியல்வாதிகள் இந்த சட்டங்களுக்கெல்லாம் உடந்தையாக இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒத்துழைப்பு பண்றாங்க. எல்லாரும் பணம் வாங்கிக்கங்க வேண்டிய அளவு. அதாவது இது வந்து பல லட்சத்துல கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு ஒன்னொன்னுக்குமே. அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கு சொல்லி கொடுக்குறவங்க இருக்கான், 10 லட்சம் ரூபாய்க்கு சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பணம் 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 பணம்னா ஏழை எளிய மக்களுக்கு கல்வி எங்க இருக்கீங்க? இப்ப ஏழை எளிய மக்கள் 10வது 11வது வரை நீங்க படிச்சிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த 10வது 11வது படிச்ச வரைக்கும் என்ன வேலை கிடைக்கும்? எங்கே வேலைக்கு போவாரு? கூலி வேலைக்கு தான் போகணும். சரி, கூலி வேலைக்கு போனா என்ன அவருக்கு சம்பளம் கிடைச்சிரும்? அப்ப நம்ம இங்க எல்லாருக்குமான கல்வி, எல்லாருக்கும் கல்வி இலவசமாக வழங்கப்படுகிறது, கல்வி விலை இல்லாமல் கொடுக்கப்படுது, அடிப்படை உரிமை கல்வி அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம். எங்க அடிப்படை உரிமை கல்வி இருக்கு? எங்க கல்வியை எந்த அரசு நமக்கு வந்து கல்வியை கொடுத்துருக்கு? ஏன் கொடுக்கல? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் உங்க கையில தான் இருக்கு. வரப்போகின்ற தேர்தல்களில் எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, அது மத்திய அரசுக்காக இருந்தாலும் சரி, மாநில அரசுக்காக இருந்தாலும் சரி, இப்படி உங்க வீதிகள்ல வந்து மேடை போட்டு மேடையில் ஏறி பேசுறாங்கல்ல, அப்ப நீங்க கூச்சம் இல்லாம தைரியமாக எந்திரிச்சு கேட்கணும், எப்பா எங்களுக்கு கல்வி எல்லாம் ஃப்ரீங்கிறியே, எங்க கல்வி ஃப்ரீயா கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷயத்தை நேரடியாக கேட்கணும். முத மாதிரி கிடையாது. இப்ப உங்க கைகள்ல எல்லார் கைகள்லையுமே ஆண்ட்ராய்டு போனுங்கிற இந்த செல்போன் கையில இருக்கு. உங்களுக்கு ஏற்படுற விளக்கங்களை உடனேக்குடனே, உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை உடனேக்குடனே நீங்க பகிர்ந்து கொள்ள முடியும். மக்கள் விழிப்புணர்வு பெற்றால் அரசு மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி, அனைவருக்கும் பொதுவான கல்வி, அனைவருக்குமான கல்வி கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.